வீட்டில் பட்டிமன்ற பேச்சாளர்கள்னாலே தனியாக அதுக்கு ஒரு அடையாளம், மரியாதை, ஒரு பேச்சாளர் மேலே இருக்குல்ல. வீட்டில் வந்தால் இவங்க எப்படி இருக்காங்க? பட்டிமன்ற பேச்சாளர் வீட்டில் எப்படி இருக்காங்க?
வீட்டிலேயே வந்து அப்பாவோட ரோல் வந்து டோட்டலாக வேறு. அம்மா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே என்னையும் என் தங்கச்சியும் வந்து அம்மா எப்படி என்ன வேலை பண்ணணுமோ அந்த வேலையை முழுவதும் எனக்கு பண்ணது வந்து எங்கள் அப்பா தான். ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னா ரெட்டை ஜடை பண்ணுறது அப்பா தான். சாப்பாடு செஞ்சு தந்து எங்களுக்கு தரது அப்பா தான். நான் கேஜி படித்ததுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எனக்கு ட்ரெஸ் அயன் பண்ணி எனக்கு ரெட்டை ஜடை போட்டது வந்து எங்கள் அப்பா தான் சார். அம்மாவோட ரோல் எல்லாமே எனக்கு அப்பா பண்ணாங்க.
மனைவியை நீ நல்லா இருக்கான்ட்டாலே போதும் இல்லையா? ஸ்டேஜ்லேயும் அப்படி தான், மே வாழ்க்கையிலே அதான். நான் உடனே போய் மேடையில் பேசுகிற ஸ்டைலில் வீட்டில் பேச முடியாது. நான் ஒரு நாள் அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். கண்ணே, கொட்டும் மலையுதிர்க்கும் கருமேக கோலம் உன் கருங்கூந்தல், சொட்டும் தேனெடுத்து திகட்டாத செந்தமிழால் பாட்டெடுத்து பரவசமூட்டும் உன் சக்கு. என்ன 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 அங்கே என்ன இதெல்லாம் மேடையில் வச்சுக்கணும். வீட்டில் வந்தோமா தூ, இதான் வாழ்க்கை. பட்டிமன்ற பேச்சாளர்கள் நாங்கள் வீரமெல்லாம் மேடையில் தான்.
சார், சாதாரணமாக பட்டிமன்றம் போகிறோம் அப்படின்னா இவங்க கிட்ட என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து மேடையில் சொல்லிடுவோம். அதை வந்து எங்கள் வீடுன்னு சொல்ல மாட்டோம். பக்கத்து வீட்டில், எங்கள் அண்ணன் வீட்டில், எதிர்த்த வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் சொல்லுவோம்.
ஆ.
ஆனால் அவங்க எது சொல்கிறோன்னு வீட்டுக்கு போக முடியாது.
நம்ம வீடு சொல்லிட்டு வீட்டுக்கு போக முடியாதுல்ல.
அதனால கேப்சர் பண்ணிடுவாங்க. இப்போ வா தமிழா வா ஸ்பெஷல் ஷோவாக நம்ம வந்திருக்கிறோம். இவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம்தான் சார்.
எல்லா பட்டிமன்றத்துக்கும் நான் கூட இது பண்ணியிருக்கேன். அழைச்சிட்டு போகிறப்பெல்லாம் அவங்க நல்லா அலங்காரமாக போவாங்க சார். நம்மளுக்கு அவசியம், இப்போ நீ என்ன மேடை ஏரியா பேச போகிற, போதும் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போன காலம் போய் இன்றைக்கி சேவ் பண்ணிட்டு நல்லா வா, உன்னையும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்த மூஞ்சி இது இப்போ வரைக்குமே பார்க்க முடியல. அங்கே வந்தேன்னா என் கூட கொஞ்சம் அலங்காரமெல்லாம் பண்ணி கொஞ்சம் அழகாக உட்கார வைப்பாங்க.
இல்லை, பார்க்க முடியலங்கிறது ஒரு பேச்சு.
பேச்சுங்க சார்.
அதாவது அடிக்கடி வெளியில போயிடுறோம், பார்க்க முடியல, பார்க்க முடியல.
ஆமாங்க சார்.
பார்க்கவே முடியல.
ஆ அதுதாங்க சார்.
சார் இது பரவாயில்லைங்க.
ம்
எங்கள் வீட்டில் இந்த ஷோக்கு வர்றதுக்காக எனக்கு மைனர் செயின் எடுத்து உள்ள போட்டுவிட்டாங்க. இது நாள் வரைக்கும் நான் எத்தனையோ பட்டிமன்றத்துக்கு போயிருக்கேன் சார்.
மைனஸ் செயின் போட்டிருக்காங்க. ஆ
ஒன்றுக்கு கூட அந்த செயின்லாம் எடுத்து கொடுத்தது கிடையாது. இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஆட்டுக்கு மாலை போட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருந்துச்சு.
ஆ
வாடா வா, உன்னை அங்கே வச்சு நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சு சார்.
ஆ நிஜமே மைனஸ் செயின் போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
காட்டுங்க. இது ஏதோ கல்யாணத்துக்கு போட்ட மாதிரி இருக்கே, அதுக்கப்புறம் இப்போதான் எடுத்திருக்கீங்க போல இருக்கே.
அப்போ போட்டது அதுக்கு பின்னால் இப்போ தான் சார் போடுறேன் நான்.
இல்லை, அதை பார்த்தாலே தெரியுது இங்கேருந்து.
ஆ வரும்போது எங்கள் மாமனார் ஃபோன் பண்ணார்.
ம்
எம்மா TV யில் பேச போகிற மாப்பிள்ளையை பற்றி தப்பாக இது மரியாதை குறைவாக பேசிடாதம்மா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், கொஞ்சம் மரியாதையாக பேசுமான்னு சொல்லி அனுப்பிச்சார்.
ம் ம் அவர் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், மாப்பிள்ளை இப்படி சொல்ல சொல்லியிருக்காரு, என் பேர் அங்கே சொல்லுவார், தேவையான அளவுக்கு என்ன சொல்ல முடியுமோ சொல்லு அப்படின்னு சொல்லிருக்காரு.
ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் சார். ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க.
ஆ மியூச்சுவல்.
சார் போகிற பக்கம்லாம் எதா இருந்தாலும் கழட்டி வச்சுட்டு வந்துருவாருங்க சார். கொண்டு போகிற ட்ரெஸ்ஸையே விட்டுட்டு வந்துருவாரு.
அப்படியா?
ஆமாம்.
அவர் நம்பர் நான் வாங்கிக்கிறேனே, நிறைய நகை போட்டு விடுங்க.
அதனால.